அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனுக்கு அதிமுக எம்எல்ஏக்களின் ஆதரவு. செங்கோட்டையன் வீட்டின் முன்பு குவிந்த அதிமுக எம்எல்ஏக்கள். அதிமுகவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தலைமை ஏற்கத்தக்கது அல்ல என்றும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் என ஒன்று திரண்டு எடப்பாடி பழனிசாமியை நீக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த பகுதியான கொங்கு மண்டலத்தின் அமைச்சர்களே இந்த பணிகளை முன்னெடுத்தவர்கள் என்றால் மிகையாகாது. ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய கையில் கொண்டு வந்து அதிமுகவை கொடுத்தவர்கள் இந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த இதே அமைச்சர்கள்தான். பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய முடிவுகள் அனைத்தும் தவறுதலாக உள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் அதிமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை நீக்கினால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்ற எண்ணத்தில் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு மாற்றாக செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்துகிறது கொங்கு மண்டலத்தினுடைய முக்கிய தலைமைகள். இதை ஆதரிக்கும் வகையில் வட தமிழகத்தில் உள்ள ஒரு சில அமைச்சர்களும் இவர்களோடு கைகோர்த்து உள்ளார்கள். குறிப்பாக வேலுமணி, தங்கமணி என்ற இரு அமைச்சர்கள்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களாகவும் இரு கரங்களாகவும் செயல்பட்டு வந்தவர்கள். இவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே திரும்பியுள்ளார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கியதோ அப்பொழுதே எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் தங்கமணி, வேலுமணி என்ற இரு முன்னாள் அமைச்சர்களுக்கும் இடையேயான பனிப்போர் தொடங்கிவிட்டது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று இவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதில் தீர்க்கமாக இருந்தார். இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது cv.sanmugam மற்றும் ஜெயக்குமார் என்ற வடக்கு மண்டல அமைச்சர்கள். தெற்கு மண்டலம் மற்றும் டெல்டா பகுதியை பொறுத்தவரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசும் நிலையில் எந்த அமைச்சரோ முன்னாள் மாவட்ட செயலாளர்களோ இல்லை. ஒரு காலத்தில் டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்திலிருந்து அதிமுகவை கட்டுப்படுத்திய முக்கிய புள்ளிகள் பலர் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய தயவை பார்த்து நிற்க வேண்டிய நிலையில்தான் உள்ளார்கள். எனவே அவர்கள் எதையுமே காதில் போட்டுக்கொள்ளாத நிலையில் செயல்பட்டு வருகிறார்கள். கொங்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தில் உள்ள அமைச்சர்கள்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தற்பொழுது தங்களது குரலை ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளார்கள். இது ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு எங்கே போய் முடியும் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் கூறி வருகிறார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலினுடைய முடிவு ஜூன் மாதம் நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்றும், அந்த முடிவுக்கு பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தலை தப்புமா என்றும் கேள்விக்குறியாக உள்ளது. தற்பொழுதே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்தி வரும் இந்த அமைச்சர்கள் அனைவரும் ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக படுதோல்வி அடைந்தால் ஓபிஎஸ்ஐ ttv தினகரனை ஒதுக்கியது போன்று
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களையும் அதிமுகவிலிருந்து ஒதுக்கி விடுவார்கள் என்றே கூறப்படுகிறது.
மேலும் தெற்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக தற்பொழுது பலவீனமாக உள்ளது. அதற்கு தெற்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளியான ஓபிஎஸ் மற்றும் மனோஜ் பாண்டியனுடைய ஆதரவு தேவை என்பதை உணர்ந்துள்ளார்கள். இதேபோன்று டெல்டா பகுதியில் வைத்தியலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜன் போன்றோர்களினுடைய ஆதரவு தேவை என்பதை உணர்ந்துள்ளார்கள். எனவேதான் sp.velunani அவர்கள் சமீபத்தில் வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும், ஒருங்கிணைந்த அதிமுகவே தேவை, அப்பொழுதுதான் திமுகவை வலிமையாக எதிர்க்க முடியும், அப்பொழுதுதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடியும் என்றும் இவர்கள் நம்புகிறார்கள். இதற்காக தற்போது இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காய் நகர்த்தியும் வருகிறார்கள். இதற்கான முடிவு ஜூன் மாதம் நான்காம் தேதி தெரியும் என்று கூறப்படுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் சமீபத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய எழுபதாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அதில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என எவருமே கலந்து கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்கள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். இதுவே அதிமுகவில் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மிக விரைவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஓரம் கட்டப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது ஒருங்கிணைந்த அதிமுகவை அனைவரும் வலியுறுத்தும் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்ட இவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
நன்றி.